மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
ஆரஞ்சு போட்டாலும் சரி, ஆப்பிள் போட்டாலும் சரி, செம்பரம்பாக்கம் ஏரி தாங்கும். தொடர் மழை காரணமாக செம்பரம்பாக்கம் ஏரி வேகமாக நிரம்பியது. இந்த நிலையில் ஆயிரம் கன அடியில் உபரி நீர் திறப்பது தொடங்கி ஆறு ஆயிரம் கன அடியாக உயர்த்தப்பட்டது. பின்னர் நீர்வரத்து குறைந்ததன் காரணமாக தற்போது மூன்று ஆயிரம் கன அடி உபநீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் இன்று செம்பரம்பாக்கம் ஏரியில் ஆய்வு மேற்கொண்டார். அப்போது செம்பரம்பாக்கம் ஏரிக்கு எந்தெந்த பகுதிகளில் இருந்து நீர் வருகிறது, உபரி நீர் திறந்து விடப்பட்டால் எந்தெந்த பகுதி வழியாக அடையார் ஆற்றில் கலக்கிறது என்பது குறித்து பொதுப்பணித்துறை அதிகாரிகள் அவரிடம் விளக்கி காண்பித்தனர். உடன் அமைச்சர் தாமோ அன்பரசன், காஞ்சிபுரம் மாவட்ட கலெக்டர் கலை செல்வி மோகன், எம்எல்ஏ செல்வப்பெருந்தகை ஆகியோர் இருந்தனர். பின்னர் அவர் அளித்த பேட்டியில் கூறியதாவது: Madurai Diary செய்திகளுக்காக எஸ் ஜாகிர்.
இன்றைய பத்து மணி நிலவரப்படி செம்பரம்பாக்கம் ஏரியினுடைய நிலவரம் மூணு புள்ளி ஆறு நாலு அஞ்சு டிஎம்சி, அதாவது மூவாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தஞ்சு கனஅடி தண்ணீர். ஏரியின் தற்போது கொள்ளளவு ரெண்டு புள்ளி எட்டு அஞ்சு ஏழு டிஎம்சி, அதாவது இருபத்தி ஓரு அடி. ஏரிக்கு நீர்வரத்து பதினேழு ஆயிரத்தி எழுநூறு கனஅடி. ஏரியிலிருந்து வெளியேற்றம் மூவாயிரத்தி நூத்தி முப்பத்தி ரெண்டு கனஅடி. அவ்வளவுதான். வேற என்ன வேணும்?
சார், இப்போ முழங்கால் அளவு தண்ணியில நடந்துக்கின்னு மழை பாதிப்புன்னு சொல்றாங்க. இதுதான் திராவிட மாடல் அரசுலாம் த- தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் கேள்வி கேட்டிருக்காங்க.
என்ன
முழங்கால் அளவு நடந்து போறாங்க மழை தண்ணியில, அப்படி நடந்து போகும்போதே மழை பாதிப்பு இல்லைன்னு சொல்றாங்க. இதுதான் திராவிட மாடல் அரசான்னு கேக்குறாங்க சார்.
யார் மழை இல்லைன்னு சொன்னதுதான் அவங்க வீட்டுக்காரர் சொல்லியிருப்பாங்க.
தமிழ் தமிழ்
நாங்க சொல்றது சாமி
சார், இன்னும் ஒரு சின்னதான ஆரஞ்சு அலர்ட் விடப்பட்டிருக்கு. செம்பரம்பாக்கம் ஏரி அது தாங்குமா சார்? இப்போ
தாராளமா தான். ஆரஞ்சு போட்டாலும் சரி, ஆப்பிள் போட்டாலும் சரி, பார்த்தாங்க.
சார், இந்த ஒரத்தூர் ஏரி நீர் நீர்த்தேக்கம்
ஒரத்தூர் நீர்த்தேக்கத்தை ஒரத்தூர் நீர்த்தேக்க உருவாக்குறது தாமதமாகுது காரணம்.
என்னது
ஒரத்தூர் ஏரி ஆரம்பிக்க போறான், லேண்ட் அக்விசிஷன் இருந்தது.
லேண்ட் அக்விசிஷன் இருக்கு நம்ம நாட்டில் தான். எப்ப எதுக்கு மட்டும் ஒரு கோர்ட்டு போயிடுறாங்க, கோர்ட்டில் ஒன்று ஸ்டே கொடுத்துருவாங்க.
Court pending.
அவ்வளவுதான். எதுக்கு வேணும் ஸ்டே பண்ணோம்.
சார் இதுல சார் இந்த உபரி நீர் திறப்பால இந்த பாலம் வந்து தாங்கல. இந்த அதிமுக ஆட்சியில கட்டப்பட்டது. ஆறாயிரம் கனஅடிக்கு சாலை மேல ப- தண்ணி போகுது. அதனால மக்கள் பாதிக்கப்படுறாங்க.
நான் இப்ப எந்த குறையும் அதை பற்றி தான் சொல்ல விரும்பல. குறை இருந்தால் நிவர்த்தி செய்யப்படும்.
இந்த புயல்ல வந்து திமுக அரசு வந்து சரியா செயல்படலன்னு நேத்து அதிமுக பொதுக்குழு கூட்டத்துல வந்து தீர்மானம் போட்டிருக்காங்க சார்.
ஏன்னா எங்களை பாராட்டிய போடுவோம். அதுக்கு நான் எதிர்கட்சி அப்படி போடலன்னு அவன் எதிர்கட்சி கிடையாது. நானே சொல்றேன், ஏன்னா அப்படி போடுறேன்.
சார், பிள்ளைப்பாக்கம் ஏரி, ஸ்ரீபெரும்புத்தூர் ஏரி, தென்னேரி இது போற ஏரிகள்லாம் வந்து ஒரு டிஎம்சி அரை டிஎம்சி நீர் தேக்கி வைக்க முடியும். ஆனா அது தூர் வாராம இருக்கு. பிள்ளைப்பாக்கம் ஏரி வந்து பாத்தீங்கன்னா அறுநூறு எழுநூறு கனஅடி வந்து இங்க செம்பரம்பாக்கம் வந்தது. அதை தூர் வாரிந்தா இன்னும் நீர் தேக்கி இருக்கலாம். பெரும்பாலும் காஞ்சிபுரம் மாவட்டத்துல, செங்கல்பட்டு மாவட்டத்துல தூர் வாராம இருக்கு.
என்னுடைய நீர்வளத்துறைக்கு மட்டும் எனக்கு என் நீர்வளத்துறைக்கு மட்டும் நாற்பதாயிரம் ஏரிக்கு மேல இருக்கு.
மழை வெள்ளத்தை
ஒரு பக்கம் தூர்வாரினா இன்னொரு பக்கம் நின்று தான் போயிடுது. எல்லாத்தையும் தூர்வாரத்துக்கு வேண்டிய நிதி ஆதாரங்கள் எங்களுக்கு கொடுக்கல. அதுக்கு கேட்டுக்கிட்டு இருக்கோம். எல்லாத்தையும் மாறுறது ஒரே நேரத்தில் முடியாத பிரச்சனை. ஒரு ஒரு நேரம் ஏதாவது கிரானிக்கா இருக்கோ அதுக்கு மாறி மாறிடுவோம்.
சார்.
செம்பரம்பாக்கம் ஏரி கரை வந்து மண்ணரிப்பு ஏற்பட்டிருக்கு.
உங்களுடைய கருத்து சொல்றதை நான் குறித்து வச்சுக் கொள்வோம். அந்த ஏரிக்கு தனி கவனம் செலுத்தப்படும்.
ஏன்னா சார் இந்த ரெண்டு
Jallikattu dhotis and shirts from the House of Plateau.